உங்கள் எல்லோருக்கும் இனிமையான காலை நேர வணக்கம். என்று செவ்வாய்க்கிழமை முப்பத்தோராம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலை பொழுதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைக்கு நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்க்க இருக்கின்றோம். தினக்குரல் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக தனியார் மற்றும் அரச காணிகளில் தென்மராட்சியில் தொடரும் சுண்ணக்கல் அகழ்வு, நிலத்தடி நீர் உவராகும் ஆபத்து என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. விரைந்து தடுக்க மக்கள் கோரிக்கை. அதாவது தென்மராட்சியில் தொடரும் பாரிய சுண்ணக்கல் அகழ்வுகளால் தென்மராட்சி பிரதேசத்தில் நிலத்தடி நீர் உவராகும் ஆபத்து எழுந்துள்ளது. அகழ்வு குறித்து பல வருடங்களாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சுட்டிக்காட்டியும் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சைனட் அருந்தி குடும்பத்தர் சாவு, யாழில் சம்பவம். அதாவது யாழ்ப்பாணத்தில் நகை உற்பத்தியாளர் ஒருவர் சைனட் அருந்தி உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐம்பது வயதுடைய தேவதாஸ் திலீப்குமார் என்கின்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சிறைச்சாலைக்குள் போதை கடத்தல் முறியடிக்க நடவடிக்கை என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. சர்வதேசமே தீர்வைத்தா காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் யாழில் கதறல் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள் நேற்றைய தினம் யாழ் நகர்ப்பகுதியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல இராணுவம் கடற்படைக்கு புதிய தளபதிகள் நியமனம் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல ஒரு துக்ககரமான செய்தி, அதாவது சீதனம் கொடுக்க மறுத்த மாமியார் குத்தி கொலை, மருமகன் தற்கொலை என்கின்றதான ஒரு துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த செய்தியை நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போமாக இருந்தால், ரத்னபுரி எகலியகொட பிரதேசத்தில் மாமியாரை கொலை செய்த மருமகன் ஒருவர் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். திருமண நிச்சயதார்த்தத்தின் போது தாய் வீட்டை சீதனமாக வழங்குவதாக மாமனார் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால் ஆத்திரமடைந்த மருமகன் மாமியாரை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு மரத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல தனிமையில் வசித்தவர் சடலமாக மீட்பு என்கின்றதான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இறந்தவருக்கு அறுபத்து ஐந்து வயது. இறந்தவனுடைய பிள்ளைகள் இரண்டு பேர் வெளிநாட்டிலே வசித்து வருகின்றார்கள். அவர்கள் அந்த முதிய அந்த முதியவர், அதாவது சடலமாக மீட்கப்பட்டவர் தனிமையிலே வசித்து வந்ததாகவும் செய்தி இடம் பிடித்திருக்கிறது. உண்மையிலே அந்த செய்தியை எனக்கு வாசிக்க கொஞ்சம் மனது கஷ்டமாக இருக்கிறது. அதைத்தான் நான் அப்படி உங்களுக்கு மேலோட்டமாக சொல்லிவிட்டு நான் வெளியே வருகின்றேன். இதேபோல யாழ் போதனா பணிப்பாளர் மீதான அர்ச்சுனா எம்பியின் குற்றச்சாட்டுகள் உண்மை என்கிறதான செய்தி ஒன்று இடம் பிடித்திருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி த சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மை என அர்ச்சுனா சார்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதனுடைய வழக்கு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி விசாரணைக்காக தேதியிடப்பட்டுள்ளதாகவும் செய்தி இடம் பிடித்திருக்கிறது.
இதேபோல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வடகிழக்கில் கல்வி வீழ்ச்சி மீள் எழுச்சி அவசியம், உதவ நாங்கள் தயார் என்கிறதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. வடகிழக்கு மாகாணங்களில் கடந்த காலத்தில் எழுச்சி பெற்றிருந்த கல்வித்துறை சமகாலத்தில் வீழ்ச்சியடைந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் கவலை தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலையை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பிடித்திருக்கின்றது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தின் முன்பாக கையெழுத்து போராட்டம் நடைபெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதில் அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டதாக கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல கட்டுத்துவக்குடன் ஒருவர் கைது என்கின்றதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மன்னார் நகர சபையின் செயற்பாடுகளால் நகர பகுதியில் வாகன நெரிசல் என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதாவது மன்னார் நகர சபை பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிகளவான நடைபாதை வியாபாரிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளதால் மன்னார் நகரில் வாகன நெரிசல் ஏற்படுவதாகவும் இது குறித்து நகர சபை எந்த பதிலையும் வழங்கவில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இலங்கையின் எழுபத்து ஏழாவது சுதந்திர தினம் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் வெகு விமர்சையாக நடக்கும் என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. அதாவது நாட்டின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற உள்ளதாக அரச பரிபாலனம் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு அறிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் சங்குப்பட்டி பாலத்தின் புனரமைப்பு குறித்து ஆய்வு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சங்குப்பட்டி பாலத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அங்கு தரமற்ற வேலைகள் நடைபெறுவதாக சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேலைகளின் தரம் குறித்தும் மூலப்பொருட்களின் தரம் குறித்தும் பார்வையிட்டதுடன் வேலையில் ஈடுபட்டவருடன் கலந்துரையாடினதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு சாரதிகள் கைது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல உள்நாட்டு துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த செய்தியை நான் பா பார்க்க இருக்கணும். மிகவும் ஒரு உன்னிப்பாக இந்த செய்தியை கேளுங்கள். அதாவது நிர்வாண வீடியோவை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதாக கூறி மாணவிக்கு மிரட்டல், இரு மாணவர்கள் கைது என்கின்றதான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதை சற்று நான் விரிவாக பார்க்க இருக்கின்றேன்.
நிர்வாண காணொளிகளை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதாக கூறி மாணவி ஒருவரை மிரட்டியதாக கூறப்படும் இரு மாணவர்கள் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளதாக நாகொடை போலீசார் தெரிவித்தனர். காலி நாகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாறு வயது இரு மாணவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவது, கைது செய்யப்பட்ட மாணவர்களில் ஒருவர் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் பதிமூன்று வயதுடைய மாணவி ஒருவருடன் காதல் உறவில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான மாணவன் குறித்த மாணவியுடன் தனது தொலைபேசியில் பல தடவைகள் காணொளி அதாவது காணொளி அழைப்பில் தொடர்பு கொண்டுள்ள நிலையில் மாணவியை நிர்வாணமாக காணொளி எடுத்துள்ளார். இதனை அடுத்து சந்தேக நபரான மாணவன் மற்றொரு மாணவனுடன் இணைந்து குறித்த மாணவியிடம் நிர்வாண காணொளிகளை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதாக கூறி பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்ய முயன்றுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாகொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எவ்வளவு ஒரு துக்ககரமான ஒரு செய்தி, நீங்களே கவனமாக இருங்கள். இதேபோல அடுத்த செய்தியை நாங்கள் பார்ப்போமா இருந்தால், கதவை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்து பதினோரு லட்சம் பெறுமதியான பொருட்கள் கொள்ளை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது நாடு மிக மோசமான நிலைகளுக்குள்ளே செல்கின்றது. இதுவே இன்றைய நாளுக்கான தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்தியாக இருக்கின்றது. நாளை உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.